இலங்கையின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து அரசு வாகனங்கள் புதிய நிர்வாகத்திற்கு திரும்ப வழங்கப்பட்டுள்ளன. ஆட்சி மாற்றத்தின் பின்னர் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்க அமைச்சு அதிகாரிகள் வாகனங்களை திருப்பி அனுப்பியுள்ளனர். குறித்த அமைச்சு வளாகத்திலும் கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலக வளாகத்திலும் பல வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. புதிய ஆட்சியின் பின்னர் வாகனங்களை திருப்பி அனுப்புமாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டதை அடுத்து வாகனங்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. அரசியல் தலைவர்கள் எவ்வளவு சொகுசாக வாழ்ந்தார்கள் என்பதற்கான ஆதாரத்தை தான் தற்போது நீங்கள் பார்க்கின்றீர்கள் என வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பரிந்துரைக்கு அமைய இந்த வாகனங்கள் தொடர்பாக ஆராயப்படுவதோடு அதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படும். ஜனாதிபதி செயலகத்தின் உதவியுடன் இந்த வாகனங்களை பயன்படுத்தியது யார், என்ன நோக்கத்துடன் இதனை பயன்படுத்தினார்கள், தற்போது இந்த வாகனங்களை பயன்படுத்தியவர்கள் ஏன் தலைமறைவாகியுள்ளனர்கள் என்பதை விரைவில் வெளிப்படுத்துவோம். ஜனாதிபதி ஆட்சி காலத்தில் உள்ளபோது அவரின் பாவனைக்காக கொள்முதல் செய்யப்பட்ட இந்த வாகனங்களை எவ்வாறு மற்றவர்கள் பயன்படுத்த முடியும்? ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக உள்ள இருநூற்று ஐம்பது வாகனங்களை மற்றவர்களை பாவித்துள்ளனர். எனவே ஜனாதிபதி செயலகத்தில் உரிய அதிகாரிகளுக்கு இந்த இந்த வாகனங்களை பயன்படுத்தியவர்கள் யார் என தகவல்களை சேகரிக்கும்படி பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதோடு எதிர்காலத்தில் உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். தற்போது இந்த வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கே சொந்தமானது. இதனை என்ன செய்ய வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சகோதரர் கூறியுள்ளார். அதன்படி செயற்படுவோம். இது மக்களுக்கு சொந்தமானது. எனவே அவர்களுக்கு சேரும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
කාර්ය මණ්ඩලයට උදව් කරන එක. මොකද හිටපු අය දන්නවා මේ වාහන අරන් ගියේ කවුද? පාවිච්චි කරේ කවුද? මෙම මග දාලා හැංගිලා යන්නේ ඇයි? අයිති නැති දේවල් පාවිච්චි කරපුවාම තමයි මෙහෙම කරන්න වෙලා තියෙන්නේ. ඒ නිසා ජනාධිපතිවරයාට දුන්න ඒවා ජනාධිපතිවරයා පාවිච්චි නොකර ජනාධිපතිවරයාට දීපුවා වෙන අයට පාවිච්චි කරන්න දුන්නාම මෙහෙම කරන්න වෙන්නේ. ඒ නිසා වාහන දෙසිය පනස් තුනක් ජනාධිපති කාර්යාලයේ තියෙන වාහන දෙසිය පනස් තුනක් පිටාවේ පාවිච්චි කරා. ඒවා තමයි මේ තැන් තැන් වල නවත්තලා යන්නේ. ඒ නිසා අපි මේ වෙනකොට ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ නිලධාරීන්ට කියලා තියෙනවා අදාළ තොරතුරු වගකිව යුතු පුද්ගලයන් සමග ලබා ගන්න, ඉදිරියේදී අයට අදාළව නීතිය ක්‍රියාත්මක කරන්න කටයුතු කරනවා. මෙම වාහනවල මෙම වාහනවල අයිතිය තියෙන ජනාධිපති ලේකම් කාර්යාලයට නිසා ඒවට අදාළව ගන්නා වූ ඉදිරි ක්‍රියාමාර්ග ජනාධිපතිවරයා අනුර දිසානායක සහෝදරයා මේ වෙනකොට කියලා තියෙනවා. ඒ අනුව මේ වාහන ජනතාවට අයිති දේවල් ඒවා ජනතාවට නැවත ලබා දෙන්න අපි පිටිපිට කටයුතු කරනවා.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.